ஹாய் காய்ஸ், இன்றைய வீடியோவில் முழுசாக எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு நாம் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நாம் எப்பயுமே டாட்ஸ் தான் போடணும். முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுலேயும் டாட்ஸ் நாம் போட்டுறணும். அதுக்கு வந்து இந்த இடுப்புக்காக நம்ம பாயிண்ட் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுதான் நம்மளுடைய சென்டர். அந்த சென்டர்லேருந்து ஒரு குறுக்கு கோடு ஒன்று போட்டுருங்க. சென்டரில் இந்த மடிப்பு கோடு இருக்கு இல்லையா, இங்கேருந்து 3.5 அல்லது 4 சுடிதாருடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி. கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படின்னு தோணுதுன்னா நீங்கள் 4 இன்ச்சு அகலத்துக்கு வச்சுருங்க. மேலே 4 இன்ச், கீழே 4 இன்ச், அவ்வளோதான். இது அப்படியே நாம் டாட்ஸ் போட்டுறணும். ஒரு அரை இன்ச் அகலத்துக்கு தான் டாட்ஸ் போட்டுறணும். இதே மாதிரி சுடிதாருடைய 4 இடத்துல போடணும். முன்னாடி 2, பின்னாடி 2. இந்த மாதிரி டாட்ஸ் போட்டதுக்கப்புறமா கழுத்து, முன்கழுத்துக்கு நாம் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து இப்போ நெக்கு தைக்க போகிறோம். பொதுவாக எதுவும் டிசைன் நெக் கொடுக்குறதா இருந்தால் அதை நம்ம தனியாக பார்த்துக்குவோம். இன்றைக்கி சாதாரணமாக ஒரு ரவுண்ட் நெக் அப்படிங்கிறதுனால கிராஸ் பீஸ் கொடுத்து தான் நான் இதில் தைக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு முன்கழுத்தை நாம் முடிச்சிடணும். முன்கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுத்து முடித்ததுக்கப்புறமா பின்கழுத்துலையும் நாம் கிராஸ் பீஸே கொடுத்துடலாம். நெக்கு ரெண்டு பக்கமும் முடிச்சுட்டா ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நாம் முன்பக்கம் கைக்கு கொஞ்சோண்டு குடஞ்சி வெட்டணும். அதை பாருங்கள். முன்பக்கத்தில் ரெண்டு சைடும் மறக்காமல் இந்த மாதிரி கொஞ்சமாக குடஞ்சி வெட்டிடுங்க, ஒரு அரை இன்ச் அகலத்துக்கு. அடுத்தது கையையும் உடம்பையும் ஜாயின் பண்ணிடணும். இதை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த குடஞ்சதும் குடஞ்சதும் எதிர் எதிராக இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு கையை நம்ம ஒட்டணும். அதே மாதிரி இந்த கட்டிங்லேருந்து பின்பக்கம் இருக்கிற கட்டிங் வரைக்கும் கட்டிங் டு கட்டிங் கை கரெக்டாக பொருந்துதா அப்படிங்கிறத ஒரு வாட்டி வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். சரி, இப்போ நான் தச்சு முடிச்சிட்டேன். கையில் ஆரம்பித்து இடுப்பில் இந்த ஓப்பனுக்காக கட்டிங் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த அளவு வரைக்கும் நாம் வந்து தையல் போட்டுறணும். கடைசியாக இந்த ஓப்பனை வந்து நம்ம நல்லா ரெட்டை மடிப்பு மடித்து அழகாக தைச்சிடணும். இந்த மாதிரி தைச்சோம்னா நம்ம விரைவாக தைச்சி முடிச்சிடலாம். இதுதான் வந்து முறையாக தைக்கிற முறை. இப்போ இந்த ஸ்லிட்டை மடித்து வச்சு நல்லா ரெட்டை மடிப்பாக மடித்து வச்சு தைச்சோம்னா churidar ready. Okay guys, video பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.